Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம பொங்கல் ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிளகு ஜீரகத்தெல்லாம் தனியாக ஒதுக்கிடுவாங்க. இல்லை ஒரு சிலர் தாங்க சேர்த்து சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, எல்லாமே சாப்பிட்ருவாங்க. அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, சிறுபருப்பு ரெண்டுமே சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற விட்டுக்கலாங்க. இது வந்து மிளகு பிரியாணின்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாற்போல் மிளகு ஜீரகம் எடுத்துக்கலாங்க. ஆனால் மிளகு ஜீரகம் ரெண்டுமே சம அளவு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. எப்போவுமே நம்ம பொங்கல் வந்து ரெடி பண்ண பிறகு கடைசியாக தாங்க தாளிப்போம். ஆனால் இது வந்து தாளித்து விட்டு தாங்க வேக விட போகிறோம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்ட பிறகு இந்த கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறோம் பாருங்கள் மிளகு ஜீரகம், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த கலந்து விடும்போதே வீடே மணக்குங்க, அந்த அளவுக்கு வாசனையாக இருக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அரிசிக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைவாக வேணும்னாக்கா நீங்கள் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் பிரியாணி மாதிரி உங்களுக்கு உதிரியாக தான் வேணும் இந்த பொங்கல்னாக்கா ஒரு கப் அரிசிக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணியே சரியாக இருக்குங்க. ஏன்னா பருப்பு சேர்க்கறதுனால 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கும் போது தாங்க நம்ம அரிசி சேர்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் அரிசி சேர்க்க வேண்டாம். தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு தாங்க அரிசி சேர்க்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிற அரிசி பருப்பு இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மிளகு பொங்கல். இது வந்து மிளகு பிரியாணின்னு கூட சொல்லிக்கலாங்க. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் கருவேப்பிலை சேர்த்தோம்னாக்கா நல்லா வெந்து வரும்போது ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. அந்த கருவேப்பிலையுடைய ஃப்ளேவர்லாம் அதில் இறங்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நம்ம அரைச்சிருக்கோம், தனியாகவும் சேர்த்தோம்னா இன்னும் வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு மிளகு பொங்கல், மிளகு பிரியாணி எதுனாலும் சொல்லிக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்கங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி, தக்காளி குழம்பு, சாம்பார் எதுனாலும் வச்சுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக நெய் விட்டு பரிமாறிக்கலாம். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.